கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 3வது வசனத்தில், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கின் இடத்தில் தேவாதி தேவன் சொல்லுகின்றதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆபிரகாம் கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்து கர்த்தருக்கேற்றவனாக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாக வாழ்ந்தபடியினாலே ஆண்டவர் ஆபிரகாமின் நிமித்தம் அவர்களுடைய சந்ததியை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நாமும் கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்து வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம் சந்ததியையும் ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையிலும் நன்மைகளையும் கிருபைகளையும் கொடுத்து கர்த்தர் நம்மை ஆதரிக்க வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து அவர் மேல் விசுவாசமாயும் நம்பிக்கையுமாக இருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமேன்.